ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
யார் வேணால் ஜாயின் பண்ணலாம். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக இவங்க தான் ஜாயின் பண்ணுங்கிறதெல்லாம் அப்படி எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டியூஷன் நீங்கள் அங்கீகாரம் வாங்கிட்டு நீங்கள் ஒரு கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணீங்க. அந்த கோர்ஸில் வந்து ஹிந்துஸை நீங்கள் வந்து சேர்க்க மாட்டோம், நான் ஹிந்துஸ் மட்டும் தான் சேர்க்குறீங்க. அப்போ நீங்கள் அதில் வந்து நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க? அந்த ஃபிலாசபியில் நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க? ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறீங்க. அந்த கமிட்டியும் பார்த்தீங்கன்னா வர்றாங்க, பேருக்கு ஒரு கண் துடைப்புக்கு வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு ஆய்வறிக்கை செஞ்சுட்டு அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாமல் மறுபடியும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. என்ன காரணத்துக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க தெரியல. ஏற்கனவே உள்ள ஃபைண்டிங்ஸே வராத பற்றி நீங்கள் ரெண்டாவது கமிட்டி இருக்குது, அதுதான் வந்து NHRC அவங்க கேட்கறதா தான். அதோட ஃபைண்டிங்ஸே இல்லாமல் நீங்கள் இன்னொரு கமிட்டிக்கு ஏன் கமிட்டி நீங்கள் ஃபார்ம் பண்ணுறீங்க? அப்போ வந்து அங்கே ஏதோ தவறு நடக்குது.
ஆனால் அமைச்சர் வந்து இது கிட்னி திருட்டுன்னு சொல்ல முடியாது, இது வந்து கிட்னி முறைகேடுன்னு தான் சொல்ல முடியும்.
கிட்னி முறைகேடு மா சுப்ரமணியன் அவரோட வீட்டில் இருக்க யாரோட கிட்னி எடுத்திருந்தா அந்த இதை மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். அவரோட கிட்னியோ ஒரு ஒய்ஃபோட கிட்னியோ இல்லை வந்து அவங்க சொந்தக்காரங்க கிட்னியோ யாராவது எடுத்தப்போ அவர் இதை மாதிரி பேசினா எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது ஸ்கேம் மாதிரி ஏதோ நடந்திருக்குது. ஏதோ பணத்தை காட்டி ஏமாற்றி ஏதோ ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. இதை வந்து இவ்வளோ தைரியமாக செய்கிறாங்க அப்படின்னா வந்து DMKவோட ரூலிங் பார்ட்டியோட ஆதரவு இல்லாமல் இதை செய்ய முடியாது. அப்போ உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர், அதாவது உங்கள் பரம்பரையிலையோ இல்லை வந்து ஒன்று அண்ணன் தம்பி ஒன்றாவது பரம்பரை ரெண்டாவது இல்லை வந்து first level leader, second level leader, third level leader யாராவது ஒருத்தர் வந்து எட்டி பார்த்துருக்கீங்களா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்? கிட்னி விற்கிற அளவுக்கு ஒரு மக்கள் வந்து ஒரு வறுமையில் போய்க்கிறாங்க. அப்போ உங்கள் ஆட்சி எந்த லட்சணத்தில் இருக்குது? நீங்கள் தான் சொல்கிறீங்க எங்கள் என்ன சொல்கிறது ரொம்ப வளமான ஆட்சி, நீங்கள் என்னெல்லாமோ தனக்குத்தானே பேர் கொடுக்குறீங்க. வளமான ஆட்சியில் எவனா ஒரு தன்னோட கிட்னி விற்று பிழைப்பானா? நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறீங்கல்ல, நான் சொல்கிறேன் இங்கே கிட்னி திருடுல ஃபஸ்ட்டு, பச்சிளம் குழந்தைகளை விற்கிறதுல நீங்கள் ஃபஸ்ட்டு, கஞ்சால நீங்கள் ஃபஸ்ட்டு, அத்தனை அட்டுழியத்துலையும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இருக்கிறீங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக கல்வியாளர் பிரிவின் மாநில செயலாளர் திரு சிவசங்கர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
லொயோலா கல்லூரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் MA philosophy அப்படின்னு ஒரு கோர்ஸை நாங்கள் எங்கள் லொயோலா காலேஜில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு அனுமதி வாங்கிட்டு அவங்க திருவான்மியூரில் சத்திய நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டியூட்டில் அந்த கோர்ஸை வந்து நடத்துகிறாங்க.
அதான் ஆமாம்.
சட்டத்துக்கு புறம்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனும் இதில் தலையிட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கினது நீங்கள் லயோலா காலேஜ்னா அதோட கேம்பஸ்க்குள்ளே அதை நடத்தலாம். கேம்பஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்கன்னா with the permission of Madras University, ஏன்னா அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட கண்ட்ரோலில் தான் இது வருது.
ஆனால் இவங்க பர்மிஷன் வாங்கினது லயோலா காலேஜ் பொதுவாக இவங்க எங்கே நடத்துகிறாங்க அப்படின்னா, இதை கொண்டு 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அதுலேருந்து 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்க சத்திய நிலையம்னு ஒரு இடத்துல வந்து இவங்க ஒரு இந்த கோர்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதனால தான் வந்து அது ஏற்கனவே ஏப்ரல் 4 ஒருத்தர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அது மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டட் ரிமைண்டர் கொடுக்குறாங்க. அது என்னென்னா, இவங்க வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு அது இவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகுது. மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ரெஜிஸ்டர் வந்து அவங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதோட ரிப்போர்ட்டை இவங்க சப்மிட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடி அந்த கமிட்டிக்கு ஒரு கமிட்டி, நீங்கள் முதல் கமிட்டி போட்டு அந்த முதல் கமிட்டி நீங்கள் ஃபார்ம் பண்ணுறீங்க, அதோட ஃபைண்டிங்ஸ் இருக்கும்ல, அந்த ஃபைண்டிங்ஸை நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும்.
ஓ! மொத கமிட்டி அமைச்சதுக்கு அது ஒரு
ஏற்கனவே இதில் ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு நீங்கள் வந்து ஒரு ப்ராப்ளம் வருது, ஒருத்தர் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாரு, நீங்கள் பண்ணலை.
மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு அவங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிட்டா.
அதாவது என்னென்னா, இவங்க மெட்ராஸ் யூனிவர்சிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போய் என்கொயரி பண்ணுறாங்க.
அப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டி எத வச்சுட்டு அவங்க 2வது
இதை மாதிரி ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் வந்திருக்குது, இதெல்லாம் வந்து உண்மையான எல்லாமே இவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு, வெரிஃபை பண்ண ரிப்போர்ட்டை அவங்க சப்மிட் பண்ணாமல் அதை சப்மிட் பண்ணுறது பொதுவாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னொரு இன்கொயரி கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதனால தான் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் இதை மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா நாங்கள் வந்து எங்களுடைய அடுத்த கட்ட அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டி வரும். நீங்கள் ஒரு ஏற்கனவே ஒரு ஃபைண்டிங்ஸ் வச்சிருக்கீங்க, அந்த ஃபைண்டிங்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணு, ஏன் ஃபைண்டிங்ஸை சப்மிட் பண்ணாமலே வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்க, இன்னொரு கமிட்டி ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அது ஒரு கேள்வி. இன்னொன்று, நீங்கள் 12 கிலோமீட்டர் தள்ளி சத்திய நிலையங்கிற ஒரு இடத்துல வந்து நீங்கள் எம்ஏ ஃபிலாசபி, அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் ஹிந்துஸ் அந்த கோர்ஸை ஸ்பெசிஃபிக்காக இது வந்து கேத்தலிக் ரிலேட்டடான ஒரு இன்ஸ்டியூஷன், இவங்க ஸ்பெசிஃபிக்கான ஸ்காலர்ஸ் தான் எடுக்கிறாங்க அந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு.
ஆமா.
நீங்கள் அப்படி எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் வந்து அட்டானமஸ் காலேஜ் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு கோர்ஸ் நீங்கள் வந்து மதத்தின் அடிப்படையில் நீங்கள் ஒரு கோர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து it is equal to all, anybody can join, யார் வேணால் ஜாயின் பண்ணலாம்.
மதத்தின் அடிப்படையில
இது வந்து ஓப்பன் டு ஆல், யார் வேணால் ஜாயின் பண்ணலாம். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக இவங்க தான் ஜாயின் பண்ணுங்கிறதெல்லாம் அப்படி எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டியூஷன் நீங்கள் அங்கீகாரம் வாங்கிட்டு நீங்கள் ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, அந்த கோர்ஸில் வந்து ஹிந்துஸை நீங்கள் வந்து சேர்க்க மாட்டோம், நான் ஹிந்துஸ் மட்டும் தான் சேர்க்குறீங்க. அப்போ நீங்கள் அதில் வந்து நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க? அந்த ஃபிலாசபியில் நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க? ஃபிலாசபிங்கிறது வந்து anybody can join, those who are interested in the philosophy they can join, they want to those who want to study they can join. அப்போ நீங்கள் வந்து இதில் இவங்கெல்லாம் சேரக்கூடாது, அதை நீங்கள் ப்ரீச் பண்ணுற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி அதை நீங்கள் நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
அவுட் ஆஃப் கேம்பஸ்ல அத நடத்துறாங்க. அந்த பேர்ல வெளிநாட்டிலருந்து அவங்க ஃபண்ட் வாங்குறதுக்கு
அதுதான் கொஸ்டின். வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு மட்டும் வரல, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து ஸ்காலர்ஸாக எடுக்கிறாங்க அந்த கோர்ஸுக்கு. இதை வந்து இப்போ நீங்கள் அந்த எம்ஏ ஃபிலாசபி காமன் டு ஆல்னா நீங்கள் வந்து சரியான சப்ஜெக்ட்டு சிலபஸ் எல்லாமே இருக்குதுன்னா அது யார் வேணால் படிக்கலாம். அந்த எம்ஏ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் படிக்கலாம், யார் வேணால் படிக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு கோர்ஸை திரைமறைவாக யாருக்குமே தெரியாமல் ஒரு இடத்துல கொண்டு நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அது அப்படி நீங்கள் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ அதனால தான் இவ்வளோ கொஸ்டின்ஸ் வருது. அது அவர் பேர் எனக்கு தெரியல, அவர் தான் வந்து அந்த ஃபஸ்ட் அந்த கொஸ்டின் ரேஸ் பண்ணுறாரு. அவர் ரிப்பீட்டட் ரிமைண்டர் போடுறாங்க, அவங்க ரெஸ்பான்ஸே வர மாட்டாங்க. எங்கேருந்து? லயோலா காலேஜ்லேருந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது, மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலேருந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது. அவர் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரெண்டு இடத்துலையுமே ஒரு மிகப்பெரிய லாபி இருக்குது. இவங்க இவ்வளோ தைரியமாக இதை செய்கிறாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய லாபி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு யூனிவர்சிட்டி, நீங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியில் வந்து உங்களுக்கு அந்த அட்டானமஸ் காலேஜஸ் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் ஒரு புதுசாக கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா பண்ணலாம், எல்லாத்துக்குமே ரைட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் எல்லா மாணவர்களும் கற்றுக்கிற மாதிரி இருக்கணும் இல்லை. இப்போ இங்கே பிரச்சனை எங்கே வருதுன்னா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை தான் சேர்க்கணும்னா அதிலே வந்து ஈக்குவல் எஜுகேஷனுங்கிறது வந்து அதிலே வந்து அடிபட்டுருது. அப்போ அங்கேயும் ஒரு கொஸ்டின் வருது. அப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறீங்க. அந்த கமிட்டியும் பார்த்தீங்கன்னா வர்றாங்க, பேருக்கு ஒரு கண் துடைப்புக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆய்வறிக்கை செஞ்சுட்டு அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாம மறுபடியும் அதை எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. என்ன காரணத்துக்காக எக்ஸ்டெண்ட் பண்றாங்க தெரியல. ஏற்கனவே உள்ள ஃபைண்டிங்ஸே வராத பத்தி நீங்க ரெண்டாவது கமிட்டி இருக்கு, அதுதான் வந்து NHRC அவங்க கேட்கறதா தான். அதோட ஃபைண்டிங்ஸே இல்லாமல் நீங்க எதுக்கு இன்னொரு கமிட்டிக்கு ஏன் கமிட்டி நீங்க ஃபார்ம் பண்றீங்க? அப்போ வந்து அங்க ஏதோ ஒரு தவறு நடக்குது.
இல்லை, இங்கே சென்னை அசோக் நகரில் பள்ளியில் வந்து ஒரு நபர் அவர் போயிட்டு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றிட்டாருன்னு சொல்லிட்டு என் பேட்டைக்குள்ளே எப்படி வந்தேன்னெல்லாம் பேசினார் அன்பில் மகேஷ்.
ம். ம். ஆ.
இந்த பேட்டைக்குள்ளே இப்படி நடந்திருக்கு, உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
இல்லை, அதான் அதனால தான் அவர் அந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண என்ன சொல்கிறேன்னா, சார் ஒரு மிகப்பெரிய லாபி இருக்குது, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், லயோலா காலேஜாக இருக்கட்டும், இவங்களுக்கு இவ்வளோ ஏன்னா நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இதே இது நீங்கள் இந்த ராமகிருஷ்ணா மடமோ இல்லை வந்து விவேகானந்தர் மடமோ இல்லை வந்து ஒரு ஹிந்து சம்மந்தப்பட்ட ஒரு இடங்கள் இதை மாதிரி ஒன்று நடந்திருந்தா இவங்க சும்மா இருந்திருப்பாங்களா? இந்நேரம் வந்து நீங்கள் சொன்னீங்களே அந்த லோக்கல் பேட்டர் அப்படி ரேஞ்சுக்கு ஒரு பேச ஆரம்பிச்சிருப்பார். அப்போ இந்த இடங்கள்ல நடக்கும்போது நீங்கள் வந்து ஒரு கல்வி நிலையங்கிறது வந்து எல்லாரும் படிக்கிறதுக்கு பொதுவான இடம் தான். அந்த இடத்துல வந்து இவங்க ஸ்பெசிஃபிக்காக யாருக்குமே தெரியாமல் ஒரு சில விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்னா அதை மானிட்டர் பண்ண வேண்டியது ஒரு தமிழக அரசோட கடமை. அங்கே ஏதோ தவறு நடக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அப்படி இல்லைன்னா நீங்கள் 12 கிலோமீட்டர் தள்ளி ஒரு சத்திய நிலையங்கிற ஒரு இடத்துல யாருக்குமே தெரியாமல் ஒரு சில விஷயங்களை நீங்கள் என்ன ப்ரீச் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லணும் இல்லை, நீங்கள் வந்து அதை கேள்வி கேட்க வேண்டிய உரிமையாக இருக்குன்னா அன்பில் மகேஷ் அவர் தான் அதை கேட்கணும். இப்போ இவர் எப்போ கேட்டிருப்பார் அப்படின்னா இதே இது இந்து மதமாக இருக்கட்டும்,
உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிட் செழியன் தான் அதுக்கு பொறுப்பு.
அதான் சொல்கிறேன், இது இல்லை அதாவது கோவிச்செழியனாக இருக்கட்டும் இல்லை அன்பில் மகேஷாக இருக்கட்டும், எஜுகேஷன் ரெண்டுமே வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கிறாங்க அப்படின்னா யார் வேணால் பதில் சொல்லுவாங்க. இது எப்போ பதில் சொல்லுவாங்க அப்படின்னா இது வந்து ஏதோ ஒரு ஹிந்து இன்ஸ்டியூஷனில் நடந்திருந்தாலோ ஹிந்து அந்த அது அதை மாதிரி ஒரு காலேஜஸ் நடந்தாலும் இவங்க வரிஞ்சு கட்டிட்டு இங்கே கோவை செழியனாக இருக்கட்டும் அன்பில் மகேஷாக இருக்கட்டும் திராவிட கூட்டம் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்துடும். ஆனால் இங்கே நீங்கள் ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? தப்பு எங்கே மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்கிறது ஒன்று, தப்பு எங்கே நடந்தாலும் தப்பு தப்பு தான். நீங்கள் கல்வி நிலையத்தில் வந்து நீங்கள் ஒரு பாகுபாடு பார்க்குறீங்கல்ல, அதுதானே தப்பு. நீங்கள் வந்து ஒரு இவர் தான் படிக்கணும் அவர் தான் படிக்கணும் இவர் போகக்கூடாதுங்கிற மாதிரி இப்போ இந்த நீங்கள் கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ரெண்டு விஷயம் நான் எதிர்பார்க்குறது. ஒன்று, அந்த கோர்ஸ்
அங்கேயே மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இந்துத்துவா அப்படின்றாரு.
அதுதான் அடுத்த பிரச்சனை. இந்த டாபிக்ஸை பார்த்தீங்கன்னா டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இந்துத்துவான்னு ஒன்று, அதாவது 3 செமினார் மாதிரி 3 டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா ஸ்டேன் சாமி அவரோட. ஸ்டேன் சாமி யாருன்னா அவரே ஒரு அர்பன் நக்சல். அது NIAல வந்து நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியால் வந்து சார்ஜ் ஷீட் அவர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவரை பற்றி நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா ஒரு நிறைய ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் இருக்குது. அது வந்து ஃபர்ஸ்ட் செமினார். அதுக்கப்புறம் ஒரு 2 to 3 month இவங்க வந்து 3 செமினார் ஃபார்ம் பண்ணுறாங்க. ரெண்டாவது செமினார் தான் நீங்கள் சொன்ன அந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இந்துத்துவா.
ஆமாம்,
அந்த இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இந்துத்துவா எவ்வளோ தைரியம் உங்களுக்கு? நீங்கள் வந்து இந்தியாவுக்கு பஞ்சமலைக்கு வந்தீங்க, வியாபாரம் பண்ண வந்தீங்க, வியாபாரம் பண்ணினீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அந்த மதத்தை நீங்கள் பரப்ப ஆரம்பிச்சிங்க. இன்னைக்கு இங்கே இருந்த மதத்தை வந்து டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இந்துத்துவா நீங்கள் டைட்டில் போடுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சு. இந்த தைரியத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா? நான் என்ன கேட்குறேன், டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இந்துத்துவாங்கிற அந்த ஹிந்துத்துவாங்கிற வேர்டை எடுத்துட்டு நான் வேற ஒரு ரிலீஜியன், எனக்கு அது விருப்பம் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ரிலீஜனை ஃபாலோ பண்ணும்போது நான் இன்னொரு ரிலீஜனை பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸுமே கிடையாது. நான் என்ன சொன்னேன், அந்த இடத்துக்கு பார்த்தா இன்னும் அந்த இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட்டாக நான் இன்னொரு மதத்தை வச்சா நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? இந்நேரம் வந்து தமிழ்நாடு கொந்தளிச்சிருக்கும், தமிழ்நாடுல இந்தியாவே கொந்தளிச்சிருக்கும். அப்போ உங்களுக்கு எவ்வளோ தைரியமாக அந்த ஒரு சிலபஸ் ரேஞ்சுக்கு நீங்கள் அந்த நான் சிலபஸ் கூட நான் பார்த்தேன், அந்த டாபிக்ஸ் யார் என்ன பேச போகிறாங்க, அந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் அவ்வளோ தைரியமாக அவங்க போடுறாங்கன்னா அந்த தைரியம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? ஏன்னா நீங்கள் லோக்கல் கவர்மெண்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால தான் அவங்களால வந்து இவ்வளோ தைரியமாக இந்த விஷயங்கள்லாம் அவங்களால செய்ய முடியுது. இதை வந்து ஆரம்பத்திலே தடுக்கலை அப்படின்னா வந்து என்ன சொல்கிறது, இங்கே வந்து ஒரு சாதாரண நிலைமை, அதாவது அசாதாரண நிலைமை எப்பவுமே நிலவணுங்கிறதா வந்து இதை மாதிரி கூட்டம். அதாவது நீங்கள் இதில் இது ஸ்பெசிஃபிக்காக நம்ம இதை பேச ஆரம்பிச்சு நீங்கள் என்ன நினைச்சிருவாங்கன்னா வந்து கிறிஸ்டியன்ஸ்க்கு எதிராக இருக்கிறாங்க, முஸ்லீம்க்கு எதிராக, அப்படிலாம் கிடையாது.
ஆனா இந்த இடத்துல யூஜிசிக்கும் வந்து National Human Rights Commission notice அமைச்சிருக்காங்க.
ஏன்னா இப்போ இல்லை கடைசியாக வந்து உங்களுக்கு ஹையர் அத்தாரிட்டி அவங்க தானே. இப்போ இவங்க ஃபஸ்ட்டு வந்து இது யாரோட கண்ட்ரோலில் வரும்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் வருது. ஃபஸ்ட் அங்கே என்கொயரி போகுது, அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணல, ரெண்டாவது என்கொயரி கமிட்டி ஃபார்ம் பண்ண சொல்கிறாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக NHRC என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இதை செய்யலை அப்படின்னா எங்களோட அதிகபட்ச அதிகாரத்தை வந்து நாங்கள் பயன்படுத்த வேண்டியிருக்கும்.
ஓகே. யூஜிசி நடவடிக்கை எடுக்கல.
எடுக்கலை.
மெட்ராஸ் யூனிவர்சிட்டி நடவடிக்கை எடுக்கல.
அதை ஃபஸ்ட்டு வந்து இம்மிடியட் அத்தாரிட்டி யாருன்னு பார்த்தீங்க, இல்லை அதான் சொல்கிறேன், இம்மீடியட் அத்தாரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு யாரோட கண்ட்ரோல்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான் அதுக்கு வந்து இம்மீடியட் அத்தாரிட்டி.
ஸ்டேட் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கல. அப்போ அடுத்து யார் தான் நடவடிக்கை எடுக்கிறது?
அடுத்து இவங்க எடுக்கலைன்னா யூஜிசியில் வந்து இப்போ அடுத்து, ஏன்னா அந்த யூனிவர்சிட்டிஸ்க்கு எல்லாமே வந்து கண்ட்ரோல் வந்து யூஜிசி தான். அடுத்து யாருன்னா வந்து நம்ம சான்சலர் தான் அதுக்கு வந்து அடுத்து அவர்கிட்ட அவங்க முறையிட்டிருக்கிறாங்க. அவரும் வந்து இதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும், ஏன்னா வந்து இது ஒரு சீரியஸான இஷ்யூ, நீங்கள் எடுக்கலை அப்படின்னா இதோட இவங்க இன்னைக்கு திரைமறைவாக நான் என்ன கேட்குறேன்னா என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படி? அப்படி நீங்கள் வந்து நீங்கள் வந்து சரியான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறேன்னு நீங்கள் வந்து ஒளிஞ்சு போய் சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைல்ல. நீங்கள் அதை உங்களுக்கு மெயின் கேம்பஸ்லேயும் நடத்தலாம்ல. அப்போ நீங்கள் அங்கே திரைமறைவாக போய் செய்கிறீங்க அப்படின்னா ஏதோ தப்பு இருக்குது. அந்த எம்ஏ ஃபிலாசபியில் நீங்கள் ஏதோ தவறான விஷயம் சொல்லித் தரீங்க. இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹிந்துத்துவாங்கிற போடுறவங்களுக்கு இந்த தைரியம் உங்களுக்கு எப்படி வந்தது? இந்தியாவிலே இருந்து கொண்டு
நேரடியா மத்திய கல்வித்துறை அமைச்சகத்திலிருந்து ஒரு நோட்டீஸ் குடுத்து விளக்கம் கேட்டிருக்கலாம்ல.
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன். அதைத்தான் வந்து இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இது நடக்கிறதுனால இதுக்கு வந்து யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து சான்சலர் வந்து நம்ம இவர் தான், ஆளுநர் தான். அவர் தான் வந்து அவர்கிட்டே வந்து இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு, நீங்கள் உடனடியாக வந்து இந்த லயோலா காலேஜோட அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் ரத்து பண்ணணுங்கிற மாதிரி இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த என்கொயரிஸ் ரிப்போர்ட் இவங்க வந்து செகண்ட் என்கொயரி கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட்டில் வந்து நெக்ஸ்ட் ஹியரிங் வருது. அதோட ஹியரிங் வந்து அடுத்த ஹியரிங் ஆகஸ்ட்டுக்குள்ளே வந்து அவங்க கட்டாயம் இந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அந்த ரிப்போர்ட்டில் ஆமாம் நேரடியாக டெல்லி வர சொல்லியிருக்காங்க.
நேரடியா டெல்லிக்கு வர சொல்லி.
அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் வந்து கட்டாயம் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். எடுக்கலை அப்படின்னா இதே மாதிரி திரைமறைவாக இவங்க பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு பேர் ஆபத்தாக தான் அமையும். நீங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது யார் வேணாலும் ஏற்றுக்கிடுவாங்க. நீங்கள் இன்றைக்கும் வந்து நிறைய பேர் வந்து கிறிஸ்டின் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க, கிறிஸ்டின் காலேஜஸில் படிச்சு வராங்க, அதுலலாம் பிரச்சனை கிடையாது. பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா அந்த அந்த தீவிரவாதங்கிறது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமாக இருப்பாங்கல்ல, இதை மாதிரி இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் அந்த ஒரு ரிலீஜியஸ் பேரை சொல்கிற அளவு உங்களுக்கு தைரியம் எப்படி வந்தது? ஏன்னா உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் கும்பிடுங்க, எங்களுக்கு பிடிச்சது நாங்கள் கும்பிடுறோம், சாமியே இல்லைன்னு சொல்கிற ஒரு கூட்டமும் இருக்கத்தான் செய்யுது. அதுலலாம் இங்கே பிரச்சனைகள் அவங்களால எங்கேயுமே கிடையாது. ப்ராப்ளம் எங்கே உங்களை மாதிரி எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தான். எக்ஸ்ட்ரீமிஸ்ட் நீங்கள் தனியாக போய் ஒரு யாருக்குமே தெரியாத ஒரு கேம்பஸில் நீங்கள் வந்து ஃபாரினில் இருந்து ஒரு அட்மிஷன்ஸ் எடுக்கிறீங்க, அங்கே என்ன சொல்லிக் கொடுக்குறீங்கன்னு தெரியாது, அது ரிப்போர்ட் கேட்டால் அந்த ரிப்போர்ட்டையும் வந்து நீங்கள் இன்னை வரைக்கும் கொடுக்கறது கிடையாதுங்கிறப்போ இது வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு ஆபத்தானது அப்படிங்கிறதா வந்து இதில் நம்மளுடைய கருத்து. இதில் வந்து அந்த அந்த ரிப்போர்ட்டுக்கும் கட்டாயம் ஆக்ஷன் எடுக்கணும். எடுக்கலை அப்படின்னா இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹிந்துத்துவான்னு போட்டது இன்னும் இவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன வேணால் செய்வாங்க. இல்லை இதுவே உண்மையாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த தைரியம் வந்து உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? உங்களுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தாங்க? எங்கேருந்தோ வந்து நீங்கள் பிழைக்க வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க, கொள்ளையடிச்சிங்க, எல்லாமே செஞ்சீங்க, இங்கே இருக்கவங்க மதத்தை பரப்புனீங்க, அதையும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, சரி பரவாயில்ல பிடிச்சவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டாங்கன்னு இருக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு அப்போ இருக்கிறத வந்து உடச்சிடணும், ஒன்றுமில்லாமல் பண்ணிடணும். அதுதான் உங்களுடைய எண்ணமாக இருக்குது. இதுக்கு நீங்கள் எப்படி 4 பேர் எப்படி சப்போர்ட் பண்ணலாம்? இதை சப்போர்ட் பண்ணக்கூடாது. இதை வந்து இப்போ ஒரு முன்னணி இந்து இயக்கங்களாக இருக்கட்டும், இதை வந்து நீங்கள் அவங்க கருத்தில் கொள்ள அப்படின்னா அடுத்தது பேராபத்து தான். இன்றைக்கி நீங்கள் Deconstruction of ஹிந்துத்துவம்னு போடுவீங்க, நாளைக்கு டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் தமிழ்நாடுன்னு போடுவீங்க, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, இங்கே எங்களுடைய மதம் மட்டும்தாங்கிறத கொண்டு வந்துருவீங்கல்ல.
Okay sir.
அடுத்த ஸ்டேஜ் அதானே. நீங்கள் இது இருக்கிற ஒன்றை உடச்சிட்டா அப்போ இங்கே எதுவுமே இல்லைங்கிறப்ப நாங்கள் தான் அப்படிங்கிறதான அடுத்த ஸ்டேஜ். அதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணுறாங்க.
Okay.
அதுதான் தவறு. அது தவறுங்கிறத விட அது கண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும்.
தமிழகத்தில் இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை, நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய வறுமையை பயன்படுத்தி கிட்னி திருட்டில் ஈடுபட்டிருக்காங்க. அதில் திமுக எம்எல்ஏ அவங்களுக்கெல்லாம் கூட தொடர்பு இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
அதாவது
ஆனால் அமைச்சர் வந்து இது கிட்னி திருட்டுன்னு சொல்ல முடியாது, இது வந்து கிட்னி முறைகேடுன்னு தான் சொல்ல முடியும்.
கிட்னி முறைகேடு மா சுப்பிரமணியன் அவரோட வீட்டில் இருக்க யாரோட கிட்னி எடுத்திருந்தா அந்த இதை மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். அவரோட கிட்னியோ ஒரு ஒய்ஃபோட கிட்னியோ இல்லை வந்து அவங்க சொந்தக்காரங்க கிட்னியோ யாராவது எடுத்தப்போ அவர் இதை மாதிரி பேசினா எடுத்துக்கலாம். முதல்ல திருட்டுங்கிற
சம்மந்தப்பட்ட நபரோட அனுமதி இல்லாமல் இதை எடுத்திருக்க மாட்டாங்கல்ல.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது ஸ்கேம் மாதிரி ஒரு நடந்திருக்குது. ஏதோ பணத்தை காட்டி ஏமாற்றி ஏதோ ஒன்று செஞ்சுருக்கிறாங்க. இதை வந்து இவ்வளோ தைரியமாக செய்கிறாங்க அப்படின்னா வந்து DMK ரூலிங் பார்ட்டியோட ஆதரவு இல்லாமல் இதை செய்ய முடியாது. எப்படி அவங்களால செய்ய முடியும் அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு வந்து இது வந்து இதை செய்ய போகிறாங்க, முறைகேடோ வந்து திருட்டோன்னு எதுவாக இருக்கட்டும் வந்து யாரோடைய ஒரு வறுமையை பயன்படுத்தி இதை தடுக்க வேண்டியது யார்? கவர்மெண்ட். அந்த தடுக்க வேண்டியது அந்த பகுதியில் இருக்க எம்எல்ஏவாக இருக்கட்டும், அந்த கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், அவங்க அதாவது இவங்க தான் ரூலிங் பார்ட்டி, இவங்க தான் இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இடத்துல ஒரு ஏரியாவில் தவறு நடந்ததுன்னா அது யார் ஃபர்ஸ்ட் வெளி கொண்டு வரணும் அப்படின்னா வந்து அங்கே இருக்க ரூலிங் பார்ட்டி இது வந்து இது மாதிரி நடந்ததுன்னா தப்பு, நம்மளோட கவர்மெண்ட்டுக்கு தான் கெட்ட பேர். ஆனால் அதை செய்யறதே அவங்க வந்து செய்கிறாங்க. செய்யறதை செஞ்சுட்டு அழகாக வந்து பேர் வைக்கிறாங்க பாருங்க. அதாவது இவங்ககிட்ட பிடிச்சதே விஷயம் என்னன்னா, என்ன வேணால் தப்பு செஞ்சுட்டு அது தமிழை வச்சு பூசி முழுகிற ஒரே கூட்டம் இவங்க தான். இவங்க வந்து இவங்களுடைய பல விஷயங்களா இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு பேர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தமிழை வச்சு வாழ்ந்தது யாரு, வாழ்ந்துட்டு இருக்கிறது யாருன்னு இவங்க தான்.
ஞானசேகரன் வழக்கு, அனுதாபி,
அதே தவறான விஷயங்களுக்காக, சரியான விஷயங்களுக்காக இல்லை. இப்போ கிட்னி திருட்டு முறைகேடு இதெல்லாம் வந்து புதுசு புதுசாக வேர்டு கண்டுபிடிப்பாங்க. என்ன சொல்ல, திருமணம் தாண்டிய உறவும்பாங்க. அப்புறம் வந்து என்ன இதை மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நேமை வச்சு இப்போ அதை மக்களை வந்து திசை திருப்பதற்கான வேலைகள் தான் பார்ப்பாங்க. இவங்களோட இன்னொரு
திராவிட நாடு எங்கன்னு கேட்டாக்க அதுக்கு நாடாவது
அது வந்து எவ்வளோ தரக்குறைவாக பேச முடியுமோ அதை தான் அவங்க பேசுவாங்க. இதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து திட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திட்டங்கள் புதுசு புதுசாக அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி எதுவுமே புதுசான திட்டங்கள் கிடையாது. ஏற்கனவே இருக்கிறவனுக்கு ரீபெயிண்டிங் அடித்து பேரை மட்டும்தான் மாற்றுவாங்க. இவங்க அனௌன்ஸ் பண்ணுற ஒரு ஸ்கீம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டில் அதை ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற திட்டத்துக்கு இவங்க வந்து பேரை மட்டும்தான் மாற்றுவாங்க. இந்த அரசு ஆதிதிராவிடர் நல விடுதின்னு நினைக்கிறேன், அது ஒன்றா இருக்கட்டும்.
சமூக நலன்
அதை எதை சொல்ல இருக்கிறத பேரை மாற்றி நாங்கள் புதுசாக கொண்டு வந்துட்டோம். மக்களுக்கு வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அதாவது அரசியல் அறிவு இருக்கிறவங்களுக்கு இருக்கட்டும், இல்லைன்னா வந்து டெய்லி ஜென்ரல் நாலேஜ் பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஏற்கனவே இது ஒன்று இருந்ததை ஒன்று தான் வந்து ஒரு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்குன்னு தெரியும். ஆனால் இவங்க பண்ணுறது வந்து அத்தனையுமே வந்து திருட்டுத்தனங்கிறது யாருக்கும் தெரியறதில்ல. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு வந்து முறைகேடு திருட்டு எல்லாமே சொல்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, அப்போலோ மருத்துவமனையில் போய் மு.க. ஸ்டாலின் அவர் வந்து அட்மிட் ஆகிறார். நான் என்ன சொல்றேன், நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் போகலாம் அப்படின்னு நான் கேட்டால் அவர் ஒரு நேற்று அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. விஐபிஸ்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க அப்படின்னா வந்து அந்த செக்யூரிட்டி இஷ்யூஸ் அங்கே இருக்கிற மக்களுக்கு பாதிப்பாகும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்கே போனால் அவருடைய கிட்னி கூட திருடினாலும் திருடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால். ஏன்னா இவங்க இப்போ இதில் மாதிரி ஆட்கள் இருக்கும்போது வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
சார், அங்கே நாமக்கல் நடந்தது பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் நடந்திருக்கு. இங்கே நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்
நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க இருக்கிற இடங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் நடக்கிறது வந்து இவங்களோட ஆதரவோட தான் நடக்குங்கிறனால தான் நான் என்ன சொல்றேன்னா, இவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து அந்த அளவுக்கு ஏதாவது நடந்துருமோன்னு ஒரு பயத்தினால தான் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனாரோ என்னமோங்கிற மாதிரி தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இவங்க வந்து நம்பி யார், இப்போ நீங்கள் வந்து இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் போகிற மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்டவங்க மட்டும்தான் போகிறாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, விஐபிஸ் போகலாங்கிறீங்க சார், விஐபிஸ் விட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் போயிருக்கிறாங்களா? ஏதாவது இவர் நீங்கள் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கிறீங்க, உங்களால் போன செக்யூரிட்டி இஷ்யூஸ்னு சொல்கிறீங்க, எல்லாமே ஓகே. அப்போ உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர், அதாவது உங்கள் பரம்பரையிலையோ இல்லை வந்து ஒரு அண்ணன் தம்பி ஒன்றாவது பரம்பரை ரெண்டாவது இல்லை வந்து first level leader, second level leader, third level leader யாராவது ஒருத்தர் வந்து எட்டி பார்த்துருக்கீங்களா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்? அதை மாதிரி உங்களால் வந்து நீங்கள் சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்கிறதுனா ஒரு வாதத்துக்கு நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா நீங்கள் ரூலிங் பார்ட்டிங்கிறதுனால செக்யூரிட்டி இஷ்யூஸ் வந்து சர்ப்ளஸ் பாதுகாப்போ அத்தனைலாம் கொண்டு போய் அங்கே கொடுக்கணுங்கிறது கஷ்டம்னு ஒரு வாதத்துக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கக்கன் போன்றவர்கள்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து அவங்க யூஸ் பண்ணும்போது தான் வந்து நிறைய விஷயங்கள் தெரிய வருது. நீங்கள் போகலைங்கிறத விட ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் நான் கேட்குற கேள்வி, உங்களுடைய முதல் கட்ட தலைவர்கள் விடுங்க, இரண்டாம் கட்டத்தை விடுங்க, மூன்றாவதோ நான்காவதோ ஐந்தாவது கட்டத்தில் யாராவது ஒருத்தர் நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யாருமே போகிறது எல்லாம் பயப்படுறாங்க. பயப்படுறாங்கன்னா நாங்கள் எதுவும் வந்து நீங்கள் நிறைய இதில்
அந்த குறிப்பிட்ட கல்லூரியில் கூட இந்த சிகிச்சை செய்வதற்காக வந்து தடை விதிச்சிருக்காங்கல்ல.
இப்போ இது வந்து இப்போ என்ன சொன்னால் டெம்பரவரியாக பேன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து டெம்பரவரியாக வந்து உடனடியாக அதை பேன் பண்ணி, ஏன்னா வேறு உங்களுக்கு வந்து கையை மீறி போகும்போது ஒன்றும் செய்ய முடியாது. தப்பு பண்ணது இவங்க தாங்கிறது எல்லாருக்குமே தெரிய வரும். ஒரு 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 கட்டம் வரைக்கும் இவங்களால தடுக்கலாம். ஏன்னா வந்து இதை மாதிரி, ஏன்னா இவங்க கிட்னி தான் திருட போகிறாங்கிறது லோக்கலில் இருக்க தெரிஞ்சுதான் அத்தனை செய்கிறாங்க. இது வந்து வெளியே வராத வரைக்கும் எவ்வளோ வியாபாரம் பண்ணணுமோ வியாபாரம் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க கையை மீறி போகும்போது வேறு வழி கிடையாது. அப்போ வந்து நீங்கள் இவ்வளோ பேன் பண்ணியிருக்கிறாங்க. பேன் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து இவங்க பூசி முழுகாமல் அது சரியான தண்டனை கொடுக்கணும் அந்த மக்களுக்கு. இப்போ கிட்னி விற்கிற ரெண்டு விஷயங்கள் நான் பார்க்கணும். ஒன்று வந்து கிட்னி விற்கிற அளவுக்கு ஒரு மக்கள் வந்து ஒரு வறுமையில் போயிருக்கிறாங்க. அப்போ உங்கள் ஆட்சி எந்த லட்சணத்தில் இருக்குது? நீங்கள் தான் சொல்கிறீங்க எங்கள் என்ன சொல்கிறது ரொம்ப வளமான ஆட்சி, நீங்கள் என்னெல்லாமோ தனக்குத்தானே பேர் கொடுக்குறீங்க. வளமான ஆட்சியில் எவனா ஒரு தன்னோட கிட்னி விற்று பிழைப்பானா? உங்கள் ஒரு நாமக்கல்ங்கிற ஒரு அதான் நான் சொல்ல வரேன்.
மக்களோட வருமானம் உயர்ந்திருக்கு.
நீங்கள் வருமானம் உயர்ந்திருக்குது, மக்கள் வாழ்க்கையை வாழ்வாதாரம் உயர்ந்திருக்குன்னா அவன் வந்து யாராவது கிட்னி விற்பானா? அப்போ உங்களோட லட்சணம் எந்த லெவலில் இருக்குது? நீ கிட்னியை விற்று தன்னுடைய வறுமையை போக்குற லெவலில் தான் வந்து நீங்கள் தமிழக மக்களை வச்சிருக்கிறீங்க. ஒரு பகுதி மக்களை நான் சொல்கிறேன். அப்போ அதை செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா DMK காரன். நீங்கள் தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கீமை வந்து கீழே வரைக்கும் கொண்டு போகணும், மக்களுக்கு பல நல்ல விஷயங்கள் செஞ்சாதான் உங்களால் அடுத்த கட்டத்துக்கு வரும். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தாமல் வறுமையில் இருக்கிற மக்களை மேலும் வறுமைக்கு தள்ளுறதோடு மட்டும் இல்லை, அவங்கள வந்து இது ஒரு கொலை பண்ணுற மாதிரி தானே. நீங்கள் வந்து அவங்க அவனுக்கு தெரியாம அவனை கிட்னி எடுத்து வித்துட்டேன். அப்போ தமிழ்நாடு எந்த லட்சணத்தில் இருக்குது? தன்னுடைய வறுமை, அதாவது வறுமையில் வறுமையினால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த லெவலில் இருக்கிறாங்க, அவங்கள அதை வந்து நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். நீங்கள் சொல்கிற வந்து இந்த பொய் புரட்டு அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் பயங்கரமாக முன்னேறிடுச்சு, அதில் ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு, இந்தியாவில் கிட்னி திருடல் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறீங்கல்ல, நான் சொல்கிறேன் இந்தியா கிட்னி திருடலில் ஃபஸ்ட்டு, இந்த பச்சிளம் குழந்தைகளை விற்கிறதுல நீங்கள் ஃபஸ்ட்டு, கஞ்சாவில் நீங்கள் ஃபஸ்ட்டு, அத்தனை அட்டூழியத்துலையும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இருக்கிறீங்க. ஸோ அதுதான் வந்து என்னுடைய கருத்து. ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய, நான் மறுபடியும் சொல்கிறேன், 1ஆம் 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்கள் விட்டு நீங்கள் எப்போ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போய் அப்புறம் நீங்கள் நேரடியாக போகும்போது அதனுடைய அங்கே மக்கள் எந்த லெவலில் இருக்கிறாங்க, அந்த மருந்துகள் கிடைக்குதா இல்லை. நிறைய நியூஸ் பேப்பர் பார்ப்பீங்க வந்து அந்த குளுக்கோஸ் தொங்க போடுறதுக்கு இது இருக்காது, ஸ்டாண்ட் இருக்காது, அது மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்க. இவரே பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியம் அவரே வந்து நிறைய பேர் சஸ்பெண்ட் பண்ணுறாரு. இவர் போவார், ஆய்வுக்கு போகிறாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த லட்சணத்தெல்லாம் இருக்குதுங்கிறது வந்து மக்களுக்கும் தெரிய வருது. ஏன்னா வேறு வழி இல்லாமல் middle class, lower middle class, அதுக்கு கீழே இருக்கிறவங்க வேறு வழி இல்லாமல் தான் வந்து இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்ரோச் பண்ணுற நிலைமையில தான் இருக்குது. ஏன்னா அப்படி எல்லாருமே நல்ல வசதியானவங்கெல்லாம் அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கலாம். அதாவது எல்லா தரத்துலேயும் வலது காலில் ஆப்ரேஷன் பண்ண சொன்னால் இடது காலில் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க இவங்க. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் வந்துருக்குது. ஒரு போலீஸ்காரருடைய குழந்தைக்காகலாம் வந்து நடு ரோட்டில் உட்காந்து போராடினார்.
ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து அலட்சியம்லாம் நீங்கள் எடுத்துக்க முடியாது. அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது வந்து இவங்க சொல்கிறாங்க, நான் வந்து தனியார் மருத்துவமனைகளுக்கு நிகராக அரசு மருத்துவமனை இருக்குன்னு சொல்கிறத வந்து நம்மளால் அதை ஏற்றுக்க முடியாது.
காமராஜர் பற்றி திருச்சி சிவா அவர்கள் ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருந்தாரு.
இல்லை
ஓகே, அவர் சொல்லிட்டாரு. உடனே நீங்க பாஜக காரங்கெல்லாம் என்ன பண்றீங்க, கருணாநிதி மட்டும் நான் யோக்கியமா அப்படின்ற ஒரு வரலாறை நீங்க பேச ஆரம்பிக்கிறீங்கல்ல, அது தவறான விஷயம் தானே?
சரி, இப்போ இல்லை, நான் முதல்ல இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்க அதை பேசி முடிச்ச உடனே அதை எப்படி பூசி முழுகுறாங்க அப்படின்னா, ஒரு வாரம் சொல்கிறேன், இனிமேல் அதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது எப்படி நியாயமாகும்? இப்போ நீங்கள் வந்து நான் வந்து தப்பாக ஒரு வார்த்தை பேசிடுறேன், பேசி முடிச்ச உடனே நீங்கள் பேசணும், நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. உடனே நான் சொல்கிறேன் வந்து ஒன்று நான் மன்னிப்பு கேட்கணும், அதை பற்றி மன்னிப்பு கேட்கணும், இல்லைனா வந்து அதை நான் பேசின வந்து திருப்பி வாங்கிக்கல, இல்லை சார் நான் அதை வாபஸ் வாங்கிக்கிறேன், இல்லைனா வந்து நான் வந்து செய்து தவறுங்கிற சொல்லணும். அதெல்லாம் விட்டுட்டு அதுக்கு நாங்கள் எப்படி டிபெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க இனிமேல் அதை பற்றி யாரும் பேசக்கூடாது, அது வந்து ஸ்டாலின் வந்து முற்றுப்புள்ளி வச்சு, அதை எப்படி நீங்கள் முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ஏற்றுக்க முடியும்? அதெல்லாம் எப்படி நீங்கள் தப்பாக ஒரு மாபெரும் தலைவரை பற்றி வந்து நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. தப்பாக பேசுனது வந்து நீங்கள் அதை நீங்கள் வந்து அதை டிஃபெண்ட் பண்ண தான் பார்க்குறீங்களே ஒழிய வந்து அந்த தவறை நீங்கள் ஏற்றுக்கவே இல்லை. கேட்டால் வந்து கருணாநிதி அவர்கள் வந்து அதை பேசினதை வந்து தான் அவர் கோட் பண்ணுறாரு. அவர் ரெஃபரன்ஸ் திருச்சி சிவாங்கிற நான் திருட்டு சிவான் தான் சொல்லுவேன். ஏன்னா இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. உங்களுக்கு ஒரு உங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா அது நீங்கள் நல்ல விதமாக ஆட்சி செஞ்சு நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறத வழியை பார்க்கணும். அதை விட்டு ஏற்கனவே அந்த மிகவும் சிறந்த ஒரு ஆட்சி செய்தது இந்தியாவிலே சொல்லலாம், மிகச்சிறந்த முதலமைச்சர். ஏன்னா அவர் இருந்ததுனால தான் நீங்கள் பல பேர் படிச்சிருக்கிறாங்க. நீங்கள் யாரை வந்து மேற்கோள் காட்டுறீங்கிற கருணாநிதி அவரால் பிடிச்சவங்க தான் அதிகம். இப்போ நீங்கள் இதை மாதிரி பேச பேச அதோட வெறுப்பு தான் அதிகமாகும். நீங்கள் காமராஜர் கருணாநிதி இப்போ நீங்கள் கம்பேரிசன் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா யார் வேணால் கம்பேர் பண்ணட்டும்.
இல்ல, அதுக்கும் ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. ராஜாஜி அவர்கள் மூடிய கல்லூரியை தான் வந்து காமராஜர் திறந்தாருன்றதை ஆராசா அவர்கள் ஒரு இடத்துல.
எங்க ராஜாஜியாக இருக்கட்டும், காமராஜர் அவர்கள் ரெண்டு பேருமே காங்கிரஸ்ல தான் இருக்கிறாங்க. அது காங்கிரஸ் பீரியடில் நடந்தது. அவர் ராஜாஜி அவர் ஆட்சி பொறுப்புக்கு வர்றாரு, அவர் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாரு, அதை வந்து கொண்டு வர முடியல. ஒரு எதிர்ப்பு வரும்போது இதை அவர் டேக் ஓவர் பண்ணி இதை வந்து அதுக்கு அடுத்து வர சீஃப் மினிஸ்டர் அந்த பிரச்சனைகளாக சால்வ் பண்ணணும், எல்லாரையும் படிக்க வைக்கணுங்கிற எண்ணத்துல தான் அவர் அவ்வளோ ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் இவ்வளோ வளர்ச்சி தமிழ்நாட்டிலே ஒழிய எந்த இடத்துலையுமே இது கருணாநிதிக்கோ திமுகக்கோ வந்து இந்த வளர்ச்சியில் வந்து சம்பந்தமே கிடையாது. நீங்கள் வந்து இப்போ ரெண்டு பேரும் நீங்கள் கம்பேரிசன் எடுக்கிறீங்க அப்படின்னா படிக்க வச்சதுக்கான கிரெடிட் ஒட்டுமொத்தமாக யாருக்கு போகும்னா காமராஜர் அவர்களுக்கு தான் போகும். பிடிக்க வச்சதுக்கான ஒட்டுமொத்த கிரெடிட் யாருக்கு பண்ணி யார் வேணா ரிசர்ச் பண்ணுங்க, நீங்க யாரை வச்சு வேணா ரிசர்ச் பண்ணுங்க, இந்த கம்பேரிசன்ல வந்து அவர் தான் எப்பவுமே டாப்ல இருப்பார். அனைத்து நல்ல விஷயங்களும் யார் டாப்ல இருப்பாருன்னா காமராஜர் இருப்பார். அனைத்து கெட்ட விஷயங்களும் யார் டாப்ல இருப்பாருன்னா கருணாநிதி இவர் தான் இருப்பார். இதில் நான் கேட்க வந்த என்னன்னா, நீங்கள் அதை பற்றி யாரும் அடுத்தடுத்து ஒவ்வொரு தலைவர்களும் அந்த DMK தலைவர்கள் என்ன, DMK லீடர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து நீங்கள் பேசாதீங்க, அது ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு, எப்படி நீங்கள் முற்றுப்புள்ளி வச்சு நீங்கள் ஏற்றுக்க முடியும்? நான் இப்போ நீங்கள் இதை மாதிரி ஒரு குறிக்கோளுக்கு ரெஃபர் பண்ணுறீங்க. ஏற்கனவே கருணாநிதி பேச ரெஃபர் பண்ண, நான் ஒரு விஷயத்தை நான் ரெஃபர் பண்ணுறேன். கண்ணதாசன் அவர்கள் வந்து மிகப்பெரிய கவிஞர். அவரை பற்றி அவர் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மிகப்பெரிய கவிஞர் சொல்ற கூட உண்மையை பேசக்கூடியவர். நான் அந்த இடத்துல நான் அதை நான் சொல்ல வரேன். ஏன்னா இந்த அரசியல் நிகழ்வுகள் வருமா, அவர் அரசியலை ஜெயிக்கலை, ஆனால் இருந்தாலும் அவர் உண்மையாக இருக்கக்கூடியவர். அவர் எழுதின வனவாசங்கிற புத்தகத்தில் வந்து இவர் வந்து ஒரு ப்ராஸ்டியூட் கிட்ட போயிட்டு காசு கொடுக்காம திரும்பி வந்தாருங்கிற அந்த புத்தகத்தில் இருக்குது. இதை வந்து நான் சொல்லலை, நான் எழுதலை, கண்ணதாசன் அவர்கள் எழுதுனது வந்து உலகம் அறிய எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான் அது. அப்போ நாங்கள் இதை எடுத்து இது கருணாநிதியின் தரம் இதுதான் நீங்கள் பேசினா நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? நீங்கள் கருணாநிதி பேசினது ஹைக்கு ஒரு ரெஃபர் பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் கண்ணதாசன் அவர்கள் பேசினதை ரெஃபர் பண்ணுறேன். ஆனால் ஏற்கனவே அவர் DMKல இருக்கிறாரு, காங்கிரஸ்லேயே இருக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய கவிஞர், ஒரு உலகறிந்தவர். அப்போ நாங்கள் அதை ஒரு குறிக்கோள் காட்டி இதை மாதிரி கருணாநிதியின் தரம் இப்படி இருக்குதுங்கிறத வந்து நாங்கள் திரும்ப திரும்ப சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? நீங்கள் மாபெரும் தலைவர்களை பற்றி பேசும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பேசணும். இல்லை பேசுனதுக்கு அப்புறம் வந்து தவறை திருத்திக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் அதை பற்றி நம்ம யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னால் அது எப்படி நியாயம்? அப்போ நாங்கள் கண்ணதாசன் அவர்கள் பேசின பற்றி நான் சொல்லுவோம். எங்கே போய் நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த காசையும் திருப்பி கொடுக்காம காசையும் திருப்பி வாங்கிட்டு வந்ததில்ல ஒரு மட்டமான விஷயம். அது அவர் எழுதியிருக்கிறாரு. அப்போ இதுதான் கருணாநிதியின் தரம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? அது நடந்தது. ஏன்னா அது வந்து புத்தகத்தில் வந்து வச்சு தான் நம்ம பேசுகிறோம். அப்போ இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்லும்போது இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, காமராஜர் அவர்களை விட ஒரு கருணாநிதி பெரியவர், ஒரு நல்லவர் அப்படிங்கிற மாதிரி இவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதை நான் என்ன சொல்றேன், நீங்கள் இப்படி நீங்கள் கம்பேர் பண்ணுங்க, நாங்கள் இப்படி கம்பேர் பண்ணுறோம். மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். வனவாசம் புத்தகத்தில் எல்லாரும் படிக்கட்டும். படிச்சதுக்கப்புறம் அவங்களே அதை முடிவு பண்ணிக்கிட்டோம். நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், அவரே அதை முடிவு பண்ணிக்கிட்டோம்.